ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to my channel. இப்போது இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆட்டு தலைக்கறி குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். காலையிலே போயிட்டு ஆட்டு தலைக்கறி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அதை நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. ஆட்டு தலைக்கறி குழம்பு செய்கிறதுக்கு தேவையான பொருளை பார்த்துடலாம். ரெண்டு தக்காளியை உங்களுக்கு விருப்பம் போல் நறுக்கி வச்சுக்கோங்க. அப்புறம் புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை, ரம்பா இலை, அப்புறம் ஒரு வெங்காயத்தை ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் ரெண்டு பச்சை மிளகாய் கீறி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஆட்டு தலைக்கறி குழம்ப ப்ரெஷர் குக்கரில் தான் தாளித்து விட போகிறோம். அதுக்கு தேவையான அளவு ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் ஹீட் வந்ததும் ஒரு பட்டை, மூணு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அடுத்து ரம்ப இலையை சேர்த்துக்கோங்க. அப்புறம் நம்ம ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அப்புறம் தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி, வெங்காயம் இதெல்லாம் நல்லா வதங்கினதும் நம்ம எடுத்து வச்சுருக்கிற கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ரெண்டு பச்சை மிளகாயை கீறி சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா வதங்கட்டும். அப்புறம் ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அப்புறம் நம்ம வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற ஆட்டு தலைக்கறியை சேர்த்துக்கோங்க. தலைக்கறியை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கறி முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் கறி வெந்து வர்றதுக்கு கரெக்டாக இருக்கும். தேவையான அளவு தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ப்ரெஷர் குக்கரை க்ளோஸ் பண்ணி அஞ்சு இல்லைன்னா ஏழு விசில் வந்தோடனே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், தலைக்கறி நல்லா வெந்துருச்சு. இப்போ தேவையான மசாலா ஆட் பண்ணிக்கலாம். சீரக சோம்புத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அப்புறம் மிளகாய் தூள் வந்துட்டு நீங்கள் எந்த அளவுக்கு காரம் சாப்பிடுவீங்களோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இதில் ஆல்ரெடி ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கிறதுனால ஒரு அரை ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். அப்புறம் தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கோங்க. சால்ட்டு சேர்த்ததுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மசாலாவோட ரா ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா கொதிஞ்சு வரட்டும்.
நல்லா கொதிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு அரை மூடி தேங்காவை திருவி அரைச்சி சேர்த்துக்கோங்க. அப்புறம் அம்மா குழம்பு கொதிச்சிட்டு இருக்கும்போது லாஸ்ட்டாக மூளையை சேர்த்துருவாங்க. ஏன்னா ஃபஸ்ட்டே மூளை சேர்த்துட்டா கரைஞ்சி போயிடும். அப்புறம் ஒரு பத்து நிமிஷம் கழித்து மூளையை தனியாக எடுத்துருவாங்க. அம்மா விரும்பி சாப்பிடுவாங்க மூளை, எனக்கு அவ்வளோவா பிடிக்காது. டென் மினிட்ஸ்க்கு குழம்பு நல்லா கொதிக்கட்டும். கொதித்து வந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், டேஸ்டியான ஆட்டு தலைக்கறி குழம்பு ரெடி ஆகிடுச்சி. இதே மாதிரியே நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன். Bye bye, tata.